இங்கே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னா கேசரி செய்ய போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேசரி செய்கிறதுக்கு வந்து ரவாவை வதக்குறாங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யணும், அப்போ நல்லாயிருக்கும். பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. ஒரு வாணலில் சட்டி வச்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சு முந்திரி திராட்சையை எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். நாங்கள் இப்படி தான் செய்வோம். பாருங்கள், நெய்யில் பொரிக்க மாட்டாங்களாம்மா?
நெய்யிலையும் கொடுக்கலாம். இது கோழி இருந்தாலும் நல்லா இருக்கும்.
நெய்லையும் பொரிக்கலாம். ஆ ஆ இப்போ ரவா கொட்டிக்கலாம்.
எட்டுப்பா.
ரவா கொட்டியாச்சு. கோல்டனில் இது முந்திரி திராட்சையும் வதக்கணும், ரவாவும் கொட்டி அதிலே வதக்கணும்.
ஆ
பஞ்சு மிட்டாய் வெந்நீரை முதல்ல கொதிக்க வைக்கணும்.
ஆ ஆமாம்.
இதை காய வச்சு இப்போ ஊற்றணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
சக்கரை பார்த்துட்டாங்க.
உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கிண்டிக்கலாம்.
இந்த ஏலக்காய் நச்சேன். ஆ
கட்டி இல்லாமல் கிண்டணும். அப்படியே
ஆமாம். தண்ணி போதுமா?
ஒரு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கணும்.
ஆமாம்.
கிண்டிட்டா நல்லா ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாமா, கெட்டு போகாது.
எத்தனை எட்டுவா. அதான் வதக்கி விட்றோம்னே, வதக்கி விட்றோம்.
ம் ம்
அப்புறம் எண்ணெயிலையும் போட்டு தான் நல்லா இது பண்ணி விட்றோம்னா
ஜீனி போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்ட கிண்டணும். கட்டி இல்லாமல் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி பத்தலாம் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
எண்ணெயில் தனியாக வச்சுக்கிட்டு.
தண்ணி வெந்நீர் தண்ணியாக வச்சு பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, இன்னும் ரொம்ப அளவு. ஜீனி போட்டாச்சு.
ஆ எனக்கு தெரியாது.
தேவையான அளவு ஜீனி போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாம்.
இதுக்குன்னா நான் பாட்டுக்கு இது பண்ணு.
பவுட்ரு போட்டுருவாங்க. கேசரி பவுட்ரு போட்டு நல்லா கிண்டணும் ஒற்றுமையாக கரெக்டாக.
என்ன கலரில் வந்துருக்கு? நல்லா கேசரி கலரில் இருக்குது. நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம்.
என்ன இது? நெய் ஊற்றியாச்சு, ஏலக்காய் போட்டாச்சுங்க.
நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றியாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டிக்கலாம்.
அவ்வளோதான். அப்படியே அந்த அந்த நெய்யில் கொஞ்சோண்டு ஊற்றி கொஞ்சமாக எங்கும் தடவி இறக்கி அதில் கரண்டியால் அள்ளி போடுங்க.
ம் சரி, தேவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு.